ச்சே, பாவம் கீத்து, அப்பவே என் கூட வரேன்னு சொன்னான், நான் தான் விட்டுட்டு போயிட்டேன்.
அத்தா.
போ வள்ளி, இப்போ நான் யார்கிட்டயும் பேச விரும்பல.
அத்தா, இப்படியே எத்தனை நாளைக்கு அத்தா இருப்பீங்க? கொஞ்சமாவது வயிற்றுக்கு சாப்பிடலாம்ல.
இல்லை வள்ளி, என்னால் கீத்துவை மறக்கவே முடியல.
நீங்கள் கீத்துவை மறக்கலாம் வேணாம் அத்தா. இந்தாங்க அத்தா, உங்களுக்கு எப்போல்லாம் கீத்துவோட ஞாபகம் வருதோ அப்போல்லாம் இந்த ஃபோட்டோவை பார்த்துக்கோங்க.
வள்ளி.
அத்தா அழாதீங்க அத்தா.
உன்னை போய் தப்பா நினைச்சி உன் மேலே கோவப்பட்டு எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டேனே வள்ளி, சாரி வள்ளி.
ஐயோ அத்தா, எதுக்கு சாரிலாம் கேட்குறீங்க? இந்த ஃபோட்டோவை உங்கள் ரூம்லேயே மாட்டி வச்சிடுங்க அத்தா.
சரி வள்ளி.
அத்தா கொஞ்சமாக சாப்பிடுங்களேன்.
இல்லை வள்ளி, எனக்கு சாப்பிடவே தோணலை.
அத்தா இப்படியே சாப்பிடாம இருந்தால் உடம்பு கெட்டு போயிடும் அத்தா. எனக்காக கொஞ்சமாக சாப்பிடுங்க ப்ளீஸ் அத்தா.
சரி வள்ளி, உனக்காக சாப்பிட்றேன்.
ஐயா அத்தா நம்மக்கிட்ட இப்போ நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு. எனக்காக சாப்பிட்றேன்லாம் சொல்லிட்டாரு.
கீது எங்க இருக்க கீது?
அத்தா இந்தாங்க அத்தா சாப்பிடுங்க.
வள்ளி.
அத்தா சாப்பிடுங்க அத்தா. இந்த ஃபோட்டோவை நான் உங்கள் ரூம்லேயே மாட்டி வைக்கிறேன். அத்தா மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிட்டுடுங்க.
சரி வள்ளி.
இருந்தாலும் அத்தா பாவம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கீத்துவை மறந்துட்டு அத்தா பழைய நிலைமைக்கு வரணும். ஆ ஒரு வழியாக நம்ம பிளான் பண்ண மாதிரி அந்த கீத்துவை போட்டு தள்ளிட்டோம். இப்போ எப்படியாச்சும் கார்த்திக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான். ஆ நிச்சயதார்த்தம் வேற பண்ணணும். நிச்சயதார்த்தத்துக்கு மாமியாருக்கு நூறு பவுன் நகை போடுறேன்னு சொல்லியிருக்கா. மூலி அலங்காரி ஒரே கொண்டாட்டம் தான் போ. என் தங்கம், என் வயிறு குட்டிக்கு பசிக்குதோ, என் செல்ல குட்டி. அட கிழவி, எத்தனை தொல்லை போனாலும் எந்த தொல்லை போகாது போல இருக்கே. இந்த மூலி அலங்காரி ஆனாகப்பட்ட பாம்புங்களையும் கொன்னுட்டேன், மனுஷனுங்களையும் கொன்னுட்டேன், இந்த இட்டு போன நண்டு சிண்டெல்லாம் விட்டு வச்சிருக்கேன். சார் என்ன சம்மந்தியம்மா, வீட்டுக்கு வர போகிற மருமவ செத்து போயிட்டாளேன்ட்டு சோகத்தில் இருக்கீங்க போல இருக்கு. ஆ ஆமா சம்மந்தி, சோகத்துல தான் இருக்கேன். போய் ஒரு காப்பி தண்ணியை தான் வச்சு தாங்களேன். ஆமா சம்மந்தி, என் பொண்ணை பெற்று இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்து உங்களுக்கு கட்டி கொடுத்து சேவை செஞ்சதெல்லாம் பத்தாதுன்னு நான் வேற உங்களுக்கு காப்பி தண்ணி போட்டு எடுத்துன்னு வரேன். ம் எந்த ஊரில் அடுக்கும் இது? ஆ பொண்ணு கொடுத்த சம்மந்தி விருந்தாளியா வீட்டுக்கு வந்திருக்க, என்னையே போய் காப்பி தண்ணி போட்டான்ற. ஆ சம்மந்தி பாவம், நானே என் மருமவ செத்து போயிட்டாலேன்ட்டு வருத்தத்தில் இருக்கேன். ஒரு காப்பி தண்ணி போட்டு தரமாட்டேலா? ஐயோ சம்மந்தி, அதெல்லாம் நான் போட்டு தரமாட்டேன். நானே எங்கள் விருந்தாளியே வந்திருக்கேன். நீ எங்க வேணா எனக்கு போட்டு கொடுங்க. அப்படியே டீ போட்டுட்டு வரும்போது கிச்சனில் முட்டை கிட்ட இருந்தால் எடுத்துக்கிட்டு வா. என் தங்க புள்ளைக்கு பசிக்கும்ல. கிழவி வயசான காலத்துல சுடிதாரு, அதுக்கு ஷாலு, கண்ணாடியும் மூஞ்சியும் வரைச்சை. ஆனாலும் இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. சம்மந்தி அந்த பாம்பை தூக்கிட்டு எட்டே போங்க முதல்ல. ஐயோ என்ன சம்மந்தி இப்படி சொல்லிவிட்டீங்க? குழந்தை பிள்ளைய போயிட்டு புள்ள எம்பிட்டு சமத்த தூங்கிட்டு இருக்கு, அதை போய் இப்படி சொல்றியே. ஐயோ எல்லாம் என் கிறக்கம்.
சாந்தினி, ஏன் சாந்தினி இப்படி எல்லாம் பண்ண? நீயும் இப்படி செத்து போனதை நினச்சி உங்க அம்மாவோட ஆத்மா கஷ்டப்படும்ல சாந்தினி. சின்ன வயசுல எங்க கூடவே ஓடி ஆடி விளையாடி இப்போ எங்களாலவே உன் உயிரை விட்டுட்டியே சாந்தினி. நம்ம நினச்சிருந்தா சாந்தினியையும் காப்பாத்திருக்கலாம் பூமாரி. நம்மளும் சாந்தினி சாகணும்னு தானே நினச்சோம். சரி விடு வள்ளி, எல்லாம் அந்த விதிப்படி தான் நடக்கும். சாந்தினி, வள்ளி, என்னை மன்னிச்சிடு வள்ளி. சாந்தினி, நான் தெரிஞ்சே உன் வாழ்க்கையில நிறைய கஷ்டப்படுத்திட்டேன் சாந்தினி. நாகமணியை தேடுற உன்னோட இந்த போராட்டத்தை நான் இன்னும் கஷ்டப்படுத்திட்டேன். அது மட்டும் இல்லாம நாகலோகத்திலேயே உன்னை கொலை பண்ணவும் முயற்சி பண்ணேன். என்னை மன்னிச்சிடு வள்ளி. எல்லாம் கார்த்திகேயன் மேல நான் வச்ச காதல் தான் காரணம். நிச்சயதார்த்த தன்னைக்கு கார்த்திகேயன் கையால என் கழுத்துல மாலை போட்டதே போதும் வள்ளி. நான் இந்த உலகத்தை விட்டு போறேன். நாகமணியை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி நாக வம்சத்தோட தோஷத்தை போக்கி நாகலோகத்தை எப்படியாச்சும் காப்பாத்து வள்ளி. பூமாரி, நாகவல்லி ரெண்டு பேரும் அந்த மூலி அலங்காரி கிட்ட இருந்து கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. சாந்தினி, என்னத்தையாவது பேசி இவனை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சே ஆகணும். ஆ பரவாயில்ல, வள்ளி நம்ம சொன்ன மாதிரியே கரெக்டாக ஃபோட்டோவை எடுத்துட்டு வந்து இங்கே மாட்டிட்டான். அடியே கீது, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் உன் ஃபோட்டோ இந்த இடத்துல இருக்கும். கார்த்திக்குக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் தூக்கி குப்பையில வீசுறேன்டி. டேய் கார்த்தி, டேய் எந்திரிடா.
மா.
டேய் கீது செத்து மூணு நாள் ஆகுதுடா, இன்னமும் இப்படியே இருந்தா எப்படி?
மா, இப்போ என்னை என்னதம்மா பண்ண சொல்றீங்க?
டேய் கார்த்தி, உனக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணணும்ல.
மா.
டேய் கார்த்தி.
மா, இப்போ வள்ளிக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணணும்னு என்னம்மா அவசியம்? என்னாலலாம் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
டேய் கார்த்தி.
மா, சும்மா போங்கம்மா.
டேய் ஜோசிகார் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அவர் சொன்ன தேதிக்குள்ள கல்யாணம் நடக்கானா உன் உயிருக்கே ஆபத்து.
மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா, நீங்க போங்கம்மா.
டேய் கார்த்தி, அப்படிலாம் சொல்லாதடா. ஜோசிகார் சொன்னது மட்டும் உண்மையாயிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்டா.
மா.
டேய் கார்த்தி, நீ எதுவும் சொல்ல வேணாம். உன் ஜாதகப்படி உனக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும்டா, இல்லைன்னா உன் உயிருக்கு ஆபத்து. நீ இல்லாம நான் எப்படிடா இருப்பேன்? உனக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் நானும் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
மா, என்னம்மா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
டேய் கார்த்தி, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுடா.
மா, என்னால கீதுவை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா.
டேய் கார்த்தி, உனக்கு மட்டும் கல்யாணம் பண்ணலன்னா உன் உயிருக்கே ஆபத்துடா. உனக்கு புரியுதா புரியலையா? இன்னும் மூணு நாள்ல உனக்கு கல்யாணம். கீது செத்து போயிட்டா, இப்ப வேற எங்கடா போய் பொண்ணை தேடுறது?
மா, நான் எனக்கு கல்யாணமே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் கார்த்தி. வள்ளிக்கு தான் கீதுவை பத்தி எல்லா விஷயமும் தெரியும்ல, அவ எதுவும் தப்பா நினைக்க மாட்டாடா. கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாம் தானா சரியாயிடும்.
மா, என்னம்மா பேசுறீங்க நீங்க? நான் எப்படிம்மா அதுக்குள்ள இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்குவேன்?
டேய் கார்த்தி, வேற வழி இல்லடா. உன் உயிரை காப்பாத்தணும்னா இந்த கல்யாணம் நடந்து தாண்டா ஆகணும். உன் காலில் கூட உயிரம் கார்த்தி.
ஐயோ அம்மா, என்னம்மா பண்றீங்க?
உன் உயிரை காப்பாத்த எனக்கு வேற வழி தெரியலடா. டேய் கார்த்தி, கல்யாணத்துக்கு மட்டும் சம்மதம் சொல்லுடா.
சரிங்கம்மா, நீங்க சொல்றபடியே பண்றேன்.
டேய் கார்த்தி, அப்போ உனக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் தானே?
மா என்னமோ பண்ணுங்கம்மா.
டேய், இப்போதான் என் மனசுக்கு நிம்மதியாவே இருக்கு. ஜோசிக்காரர் சொன்ன மாதிரியே உனக்கு இந்த தேதிக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டா உன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராதுடா.
சரிங்கம்மா, நீங்க போங்க.
எப்படி சம்மதிக்க வச்சிட்டேன்ல இந்த மூலி அலங்காரியா கொக்கா.
கீது, வள்ளிக்கு நம்மளை பத்தி எல்லாம் தெரியும் கீது. அதனால அவ எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவான்னு நினைக்கிறேன். நீ எப்பவும் என் கூட இங்கவே இருக்கணும் கீது.
வள்ளி, வள்ளி, பூமாரி. என்னங்க அத்தை? வள்ளி, எல்லாம் சந்தோஷமான செய்தி தான். கார்த்திக் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான். அத்தை, என்ன அத்தை சொல்றீங்க? கார்த்திக் அத்தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரா? ஆமா வள்ளி, கார்த்திக் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான். இன்னும் மூணு நாள்ல உனக்கு கல்யாணம். என்ன அத்தை சொல்றீங்க, மூணு நாள்ல கல்யாணமா? ஆமாம் பூமாரி. ஏன் சம்மந்தி, கீது செத்து மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே உங்க அண்ணன் பொண்ணை கார்த்திக்கு கட்டி வைக்க முடிவு பண்ணிட்டீங்களா? சம்மந்தி, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. விருந்தாடியா வந்தீங்கன்னா விருந்தாடியா மட்டும் இருங்க. எங்க குடும்ப விஷயத்துலலாம் தலையிடாதீங்க. அம்மா, என்னம்மா இங்க வந்து தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நல்லா சொல்லுடி உங்க அம்மா கிட்ட. நம்ம குடும்பத்துல நடக்கிறதெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஜோசியக்கார் சொல்லியிருக்கார்ல, இந்த மாசத்துக்குள்ள கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலனா கார்த்திகோட உயிருக்கே ஆபத்து. அதனாலதான் அவசர அவசரமா கீத்துக்கும் கார்த்திக்குமே கல்யாணம் ஏற்பாடு நடந்துச்சு. ஏதோ அந்த கீத்துவோட துரதிருஷ்டம், அவ கார் வெடிச்சு செத்து போயிட்டா. அதுக்காக என் பையனுக்கு கல்யாணம் பண்ணாம அவன் உயிருக்கு ஆபத்து வர சொல்றீங்களா? சம்மந்தி, எதுக்கு சம்மந்தி இப்படி கோவப்படுறிய? விஷயம் இதான்னு சொன்னா நான் புரிஞ்சுக்க போறேன். சரி, எல்லாத்தையும் விட்டுட்டு கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் பாருங்க. முதல்ல நிச்சயதார்த்தம் போடணும். நிச்சயதார்த்தமா? எதுக்கு சம்மந்தி நிச்சயதார்த்தம்லாம்? இன்னும் மூணு நாள் தான் கல்யாணமே நடக்க போகுதுல்ல, நேரா கல்யாணமே பண்ணிடுவோம். ஆ, இவளுங்க வேற நிச்சயதார்த்தத்துக்கே நூறு பவுன் நகை மாமியாருக்கு போடுறேன்னு சொல்லியிருக்காளுங்க. நிச்சயதார்த்தத்தை எப்படியோ நடத்தி ஆகணும். ஐயோ சம்மந்தி, கல்யாணத்துக்கு முன்னாடி நாளாவது நிச்சயதார்த்தம் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா ஏதாவது தோஷம் கீஷம் வந்துடும். ஆமா சம்மந்தி, நீங்க சொல்றது சரிதான். மூலி அலங்காரி நகை தாண்டி என்னெல்லாம் பண்றா?
வள்ளி, அம்மாவுக்காண்டி தானே இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன் வள்ளி. நீ உன் மனசுல எதுவும் ஆசையை வளர்த்துக்காத. உனக்கே எல்லா விஷயமும் தெரியும்ல.
ஆ சரிங்க அத்தா, நான் பாத்துக்கிறேன். ஆ
வள்ளி பாத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாகவல்லி சீரீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நேற்று நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், அதுக்கு கமெண்ட்ல நிறைய பேர் பதில் சொல்லியிருந்தீங்க. Mohammed Ramsi, Kalai Ganesh, Deepa Seyan, Karthik P T, Sabari Manikandan, Sivarasu, Surya, user S T, Kalai Ganesh, Srimathi Srimathi, R K M N, Raja gaming. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் என்னோட பழைய எபிசோட்ஸும் பார்த்து கொஷினுக்கு கரெக்டான பதில் சொன்னீங்க. எல்லாருக்கும் இன்னொரு தடவை ரொம்ப ரொம்ப thank you friends.